ஃப்ரெண்ட்ஸ், Y I L துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வேகன்சி பொறுத்த வரைக்கும் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. இந்த வேலைக்கு வந்து Exam கிடையாது, மார்க்கை வச்சு தான் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் tenth pass பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து I T I முடிச்சிருந்தாலுமே நீங்கள் எலிஜிபிள் தான். போஸ்டிங் வந்து பாருங்கள், உங்களுக்கு தமிழ்நாட்டில் தான் வந்து இருக்க போது. நம்ம தமிழ்நாட்டிலையுமே உங்களுக்கான போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து தேர்டு மார்ச்சுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Yantra India லிமிடெடில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ட்ரேட் அப்ரண்டிஸில் வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. ஸோ நான் ஐடிஐ கேட்டகரிலையும் எக்ஸ்ஐடிஐ கேட்டகரிலையும் உங்களுக்கான வேகன்சி வந்திருக்கு. ஓவராலாக வந்து மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எக்ஸ்ஐடிஐக்கு மட்டும் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி மூணு வேகன்சி இருக்குது. நான் ஐடிஐக்கு வந்து பாருங்கள் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தாறு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். லிங்க் என்னையிலேருந்து ஓப்பன் ஆகுதுன்னா ஃபஸ்ட்டு பிப்ரவரியிலேருந்து உங்களுக்கு வந்து லிங்க் வந்து ஓப்பன் ஆகும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் தேர்டு மார்ச்சுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஏஜ் லிமிட் வந்து மினிமம் ஃபோர்டீன் மேக்ஸிமம் எயிட்டீன் வரைக்கும் உங்களுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி உங்களுக்கான ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நான் ஐடினா டென்த்து நீங்கள் பாஸ் பண்ணால் எலிஜிபிள் இந்த கேட்டகரிக்கு, நான் ஐடி கேட்டகரியில். அதே எக்ஸ் உங்களுக்கு ஐடி கேட்டகரியில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களாம் வந்து அந்த ரெலவெண்ட்டான ட்ரேடில் வந்து நீங்கள் ஐடி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. டென்த்து முடித்தவங்க அப்ளை பண்ணலாம், அதே மாதிரி ஐடி முடிச்சவங்களும் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு போஸ்ட்டுக்கு மட்டும் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு அப்ளிகேஷன் தான் நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். How to அப்ளைல வந்து பாருங்கள் இங்கே ரெக்யூர் டாட் ஜிஓவி டாட்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுங்கிறத இன்ஸ்ட்ரக்ஷன் இங்கே கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. Only one application for from a candidate will be அக்செப்டட்னு கொடுத்துருக்காங்க. ஒரு அப்ளிகேஷன் தான் நீங்கள் வந்து போடணும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. மோட் ஆஃப் செலெக்ஷன் வந்து எப்படி இருக்க போகுதுன்னா பேசிஸ் ஆஃப் மெரிட் தான். உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ண போகிறாங்க. உங்களோட டென்த்துனா டென்த்தோட மார்க் வந்து பார்ப்பாங்க, ஐடினா ஐடியோட மார்க் வந்து பார்ப்பாங்க. அது வந்து எப்படி வந்து பர்சன்டேஜ் வந்து கன்வெர்ட் பண்ணிக்கும் அப்படிங்கிறதையுமே வந்து பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஸோ டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங் வந்து உங்களுக்கு ஒன் இயர் வந்து இருக்கும். மந்த்லி ஸ்டைஃபன் வந்து பாருங்கள். ஸோ நான் ஐடி கேட்டகரிக்கு வந்து எட்டாயிரத்தி இரநூறுபா மந்த்லி ஸ்டைஃபனு, எக்ஸ்ஐடி கேட்டகரிக்கெலாம் ஒன்பதாயிரத்தி அறநூறுபா வந்து உங்களுக்கான மந்த்லி ஸ்டைஃபன் வந்து வரும். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து எங்கெங்கே போஸ்டிங்ஸ் இருக்கும் அது எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து ஃபீஸ் பேமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் S C, S T, female category, P W D உங்களுக்குலாம் வந்து நூறுரூபா உங்களுக்கு ஜிஎஸ்டி வந்து இருக்கும். மீதி you are ஓபிசியாக இருந்தீங்கன்னா இரநூறுபா வந்து உங்களுக்கான ஃபீஸ் பேமெண்ட்டுமே வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஹெல்ப் டெஸ்க் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா உங்களுக்கு இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸையுமே நீங்கள் வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ எப்படி அப்ளை பண்ணுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷனுமே வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ இதில் கீழே நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எங்கே எங்கே போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத வந்து இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஒரு ஒரு ஸ்டேட் வைஸாக வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். அதில் வந்து பாருங்கள் நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஆர்டினன்ஸ் ஃபேக்ட்ரி வந்து உங்களுக்கு எங்கே இருக்குது அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. அதாவது ஹை எனர்ஜி ப்ரொஜெக்டைல் ஃபேக்ட்ரி வந்து திருச்சிராப்பள்ளியில் இருக்குது. அதில் வந்து எக்ஸ்ஐடியில் வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. இந்தந்த ட்ரேடில் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். இந்த ட்ரேடுக்கு வந்து உங்களுக்கு வந்து பாருங்கள் எண்பத்தெட்டு வேகன்சி இருக்குது. அதே மாதிரி வந்து தமிழ்நாட்டிலேயே வந்து பாருங்கள் ஆர்டினன்ஸ் கிளாத்திங் ஃபேக்ட்ரி வந்து ஆவடியில் வந்து இருக்குது. அதில் வந்து நான் ஐடியும் அப்ளை பண்ணலாம், எக்ஸ்ஐடியும் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பாருங்கள் உங்களுக்கு ஆர்டினன்ஸ் ஃபேக்ட்ரி திருச்சிராப்பள்ளியிலேயே இன்னொரு இதில் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் நான் ஐடி அதுக்கப்புறம் எக்ஸ்ஐடிக்கெலாம் வந்து உங்களுக்கான வேகன்சி வந்து இருக்குது. ஸோ ஓவராலாக வந்து உங்களுக்கு மூணாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு மேலே வேகன்சி இருக்குது. அதில் நம்ம தமிழ்நாட்டுக்குமே உங்களுக்கு வந்து டீசெண்டான வேகன்சி கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.